வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு விற்பனை ஓடுறேன். மாடு இது நல்ல பெருவெட்டு, முப்பத்தி மூணாயிரம் இதோட வேலை. செனையெல்லாம் உறுதி கிடையாது. மாடு நல்லா பெருவெட்டு கிடக்குது. கறவை இப்போ தளவுக்கு ஒரு மூணு மூணு வச்சுக்கோங்க. ஆனால் பக்குவம் பண்ண போனால் நல்லா தீனி தண்ணி எடுப்பு இருக்குது. அஞ்சு அஞ்சு கொண்டாந்துடலாம். மாடெல்லாம் பல்லு கடை முளப்பிட்டேன், சேர்ந்து சேராமல் இருக்குது. முப்பத்தி மூணாயிரம் விலை. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இரண்டு மாடு தான் இன்ன அளவுக்கு விற்பனை. நாளைக்கு எப்படின்னு பார்த்துட்டு சொல்கிறேன். ரெண்டு மாடு இருக்கும்னு நினச்சிட்டு காலையில் வந்துட்டிங்கன்னா செட் ஆகாது. யாராச்சும் நைட்டு எப்படியா இருந்தாலும் இந்த வீடியோ வரதுக்கு எட்டரைக்கு மேலே ஆக்கிய பாருங்கள். ஒரு பத்து மணி வரைக்கும் ஃபோன் எடுப்பேன். அதுக்கு மேலே இப்போ வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா கூட என்னங்கிறத பேசிக்கலாம். வித்தாசினாலும் வித்தாசம் எழுதி போடுறேன். மாடு பெருவெட்டு உங்களுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்வசாதாரணமாக வெறும் மாடே முப்பத்தேழு ரூபா முப்பத்தாறு ரூபா அந்த கணக்கில் போகிற நல்லா பெருவெட்டு மாடு கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வீடியோ காணோம் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்களா என்னமோன்னு போட்டு சரி ரெண்டு இருக்குது போட்டு விடலாம் அப்படின்னு போட்டு விட்றேன். இது நேற்று போட்ட அந்த கரிஞ்சாதி மாடுங்க. இது ரெண்டாம் நீத்து மாடுதான். பால் ஒரு ஒன்றரை அந்த மாதிரி வந்துட்டுருக்குது. பக்குவமான பணம் கூடு. இப்போ என்கிட்ட வந்ததுக்கு பாருங்கள், மொதல் வீடியோவில் இந்த மாட்டையும் பாருங்கப்பா, நல்லா தெ இருபத்தி ரெண்டாயிரம் இதோட விலை போட்டுருக்குறேன். இன்னும் இதில் அனுசரிச்சுன்னு தருவேன். கொண்டு போய் நீங்கள் பக்குவம் பண்ணி கறக்கிற ஆளுக்கு வந்தால் நல்ல முதலாக்கி. இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு இப்பேற்பட்ட கிடையாது பாருங்கள், யாருமே போட முடியாது. நம்ம Radhakrishnan Farms-இல் விலை கம்மியாக வாங்கி கம்மியாக உங்களுக்கு நான் போடுவேன். அது மற்றவங்களுக்கு அது தெரிய இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் வியாபாரி நிறையா வந்து லைட்டாக அங்கங்கே கொஞ்சம் இது வரும். அதை நம்ம பெருசு பண்ண வேண்டாம். நீங்கள் கொண்டு போய் கறக்குனால தப்பு இருக்காது. இது இளஞ்சனையாக இருக்குமே தவிர உறுதியான சினையெல்லாம் கிடையாது. இந்த ரெண்டு மாடுமே வந்து உறுதியான சினை கிடையாது, கிடையாது, கிடையாது. சினை இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அது சந்தோஷம். எனக்கு அதை பற்றி ரெட்டை சந்தோஷம். ரெண்டு மாடு தொடர கொள்ளுங்க, கொண்டு போய் சந்தோஷமாக கறப்பீங்களாம்.